ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். அச்சம் தரும் ராகு கேதுக்கள் அந்த பதிவோட தொடர்ச்சியா சூரியன் அதை பற்றியே தான் நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆத்மா காரகன், உயிர் காரகன். சூரியன் ஆத்மா காரகன், உயிர் காரகன். இந்த காலகட்டத்தில் நிறையா கருச்சிதைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கடந்த ஆறு மாதத்திற்கு முன்னால் இருந்தே இது பெருசாக இருக்கும். இது தொடர்ந்து அடுத்த சில பல மாதங்களுக்கு திருமணம் நடந்து ஓரிரு வருடங்கள் ஆனவர்கள், முதல் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அதிகப்படியான மருத்துவ செலவினங்களை செய்யக்கூடிய காலகட்டம். நீங்கள் கரு உருவாகிருக்கீங்கன்னா ஒரு மருத்துவத்தை வந்து சாதாரணமாக எல்லா காலங்கள்லையும் போவோம். இந்த காலகட்டங்களில் மருத்துவர் கொடுக்கக்கூடிய அறிக்கை, அந்த ரிப்போர்ட் சொல்கிறோம் இல்லையா, அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது வந்து அதிகமாக நம்மளை பதட்டப்பட வைக்கும். இந்த கருவை நல்லபடியாக வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நிறையா அந்த மருத்துவர் வந்து ஆலோசனையை கொடுப்பார், நிறையா மருந்து மாத்திரைகளை கொடுப்பார், நிறையா நம்மை நெறிப்படுத்துவார். நம்முடைய அன்றாட வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தக்கூடிய செயல்கள்லாம் நிறையா இப்போ இருக்கும், அதிகப்படியாக இருக்கும். எப்போதும் இருக்கும், இப்போ வந்து கொஞ்சம் அதிகப்படியாகவே இருக்கும். திருமணம் நடந்து நிறைய வருஷம் ஆயிடுச்சுங்க, அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சுங்க, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மருத்துவ உதவியுடன் கூடிய ஒரு கருவுறுதல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அரசாங்கத்தின் மூலியமாக எதிர்பார்க்கப்பட்ட அனைத்து உதவிகளும் தேவைகளும் காலம் கடக்கும். நீங்க ரொம்ப நல்லவங்க, ஏன் ஏன்பா இதெல்லாம் சுத்திட்டு இருக்கிற, செலவு செஞ்சோம் அப்படின்னா அதெல்லாம் வாங்கிடலாம்ப்பான்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு வந்து ஐடியா கொடுப்பாங்க. தடுமாற்றமான ஒரு நிலை, அதனால அது அதிகமாக இருக்குது. ஏதாவது செஞ்சு நம்ம காரியத்தை சாதிச்சுக்கணும். அது இப்படிதாங்கிறதுலாம் கிடையாது. எதுக்கு வந்து நேர்மையாக போகணும், எதுக்கு நியாயமாக போகணும்? அப்போ அந்த இடத்த வந்து நாம் வந்து இப்படி அடைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்தும். அந்த சூழ்நிலையை உருவாக்கும். அந்த சூழ்நிலையை உருவானதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த எண்ணம் ஏற்படும். அந்த எண்ணம் ஏற்பட்ட உடனே யாராவது ஒருத்தவங்க வந்து பக்கத்துல நிற்பாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் அனைத்தையும் நிதானமாக கையெடுக்கணும், நடக்கட்டும், பொறுமையாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். உங்களுடைய ஆன்ம பலம் இழக்கும் போது தான் நீங்கள் வந்து தவறாக மாறிடுவீங்க. நீங்கள் நான் அனைவரும் ஆன்ம பலம் குறையும் போது நம்ம தடுமாற்றம் செய்கிறோம். தனி மனித ஒழுக்கம், அந்த தனி குடும்பத்தினுடைய ஒழுக்கம், தனி ஊர் அப்படின்லாம் போக முடியாது, ஊரை வந்து போக முடியாது. அப்ப இந்த சமுதாய ஒழுக்கம் சீர்கேடு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து கொண்டு வருது, மறைக்கப்படுகிறது.
மாயையில் போய் சிக்கிக்குது, மாயையில போய் சிக்கிக்குது. ஏதோ ஒன்று எதிர்பார்த்து சிக்கிக்குது, ஏதோ ஒன்று பெருசா எதிர்பார்த்து சிக்கிக்குது. இதுதான் சூரியன் அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகணத்தின் போது ஏற்படுது. அதனால அந்த காலத்துல வந்து சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்லாம் ஏற்பட்டதுன்னா இப்படிதான் இருங்க, வெளியே வராதிங்க, அந்த கதிர்வீச்சு வந்து நம்மளை தாக்கும், நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும், சாப்பிடாதீங்க, மனசு ரொம்ப அலைபாயும், மனசு கெட்ட விஷயத்தை நாடி போகும், அந்த நேரத்துலலாம் வந்து தாம்பத்திய உறவு வச்சுக்காதீங்க, அந்த நேரத்தில் ஜனிக்கக்கூடிய கரு அல்லது உற்பத்தி ஆகக்கூடிய கருலாம் வந்து ரொம்ப பின்விளைவுகளை அதிகமாக தரக்கூடிய குழந்தைகளை உருவாகுவதற்கு வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லிட்டு. குறிப்பிட்ட கால அளவில் நடக்கக்கூடிய கிரகணத்திற்கு இந்த அளவுக்கு பவர் இருக்குது அப்படின்னா, சில பல மாதங்களுக்கு இதே கிரகண நிலையை அடையக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம். எவ்வளோ விஷயங்களை வந்து முன்னெச்சரிக்கையுடன் இருந்து நம்ம அந்த காலத்தை கடந்து வரணும். அதுக்கு என்ன நம்மளுக்கு வந்து உதவி செய்யும்? அமைதி தான் உதவி செய்யும். ஆண்டவன் தான் உதவி செய்வார். ஒருநிலைப்பட்ட மனம், அமைதி, தியானம், ஒழுக்கம், நம்முடைய செயல்பாடுகள், இது எல்லாத்தையும் நிதானமாக ஒரு ஒழுக்குப்படுத்திட்டோம், ஒரு ஒழுங்குபடுத்திட்டோம் அப்படின்னா இது பெரிய அளவில் நம்ம வந்து பாதிக்காது. பாதிக்காதுங்க, அவ்வளோதானா அப்படின்னா, இந்த ஒழுக்கம் அடுத்து வரக்கூடிய காலங்களில் உங்களை மிக மேன்மையான உன்னதமான ஒரு நிலைக்கு கொண்டு போகும். அதுதான் வந்து இந்த விஷயம். மிகப்பெரிய தலைவர்கள், முதல்வர்கள், அரசியல்வாதிகள், குருமார்கள் இவங்கெல்லாம் வந்து எப்படி உருவாகுறாங்க? பெரிய அரசியல்வாதின்னு வேணாங்க, நல்ல குடும்ப தலைவன் எப்படி உருவாகிறான்? ஒரு தலைமுறை தலைமுறையாக அந்த குடும்பத்தில் வழிபடக்கூடிய பேசக்கூடிய ஒரு மனிதர் எப்படி உருவாகிறார்? அந்த மனிதரின் பெயரால் அந்த குடும்பம் ட்ரஸ்ட் அமைச்சு அவர் பேர்ல வந்து அறச்செயல்களை எப்படி செய்யுது, அதெல்லாம் யார்? இதே மாதிரி காலகட்டங்களில் தன்னை ஒழுங்குபடுத்தி கொண்டவர்களுடைய நிலை. அப்புறம் புரியுதுங்களா? ஒரு கஷ்ட காலத்துல தன்னை சரியாக நிலைநிறுத்தி கொண்டவன் தான் முதல்ல வந்து நேராக நிற்போம், அதுக்கு அடுத்தது அடுத்தவன் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சி தன்னை நேர்படுத்தி கொண்ட மனிதர்கள் அவரவர்களுடைய நிலையை பொறுத்து ஒரு வம்சத்தையோ ஒரு குடும்பத்தையோ வம்சாவளியினரையோ ஒரு ஊரையோ ஒரு நாட்டையோ ஒரு கண்டத்தையோ உலகத்தையோ வழிநடத்தக்கூடிய பெரும் பெரிய பதவிகளில் அமர்த்த வைக்கப்படுகிறார்கள். கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. யாரு? மக்கள், இந்த சமுதாயம் கொண்டு போய் உட்கார வைக்கிறது. அவர்கள்தான் பிற்காலத்தில் மிகப்பெரிய ஆத்ம ஞானம் பலம் கொண்டவர்களாக இந்த சமுதாயத்தை வழிநடத்துகிறாங்க. அது யாராக வேணாலும் இருக்கட்டும், அன்னை தெரசாவாக இருக்கட்டும், வடலூர் ராமலிங்க அடிகளாக இருக்கட்டும், காந்தியடிகளாக இருக்கட்டும், அல்லது மண்டேலாவாக இருக்கட்டும். சொல்றது புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து இதுக்காக தாங்க இருக்கு. அது ஆன்மீகம், பொது தொண்டு, சேவை, அரசியல் தலைவர், ஆன்மீகவாதி, ஆன்மபலம் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை வகையாக நாங்கள் பிரித்தாலும் அத்தனை வகை நபர்களும் அத்தனை வகை ஜீவன்களும் அந்த மனிதராக இருந்தவர்கள் மாமனிதர்களாக அருளாளர்களாக மாறுறாங்க. இதுதான் இந்த பதிவுக்கான நோக்கம். தொடர்ந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க.